நாற்பத்தி அஞ்சு நாள்லயே மரங்கள் வந்து பச்சையும் திரும்ப ஆரம்பிச்சது. இப்போ நம்ம மரங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் அடிச்ச மரங்கள் எல்லாமே பச்சையும் திரும்பிருச்சு. எனக்கு வந்து தென்னை மரத்துக்கு வந்து நான் ஒரு கிலோ கொடுத்தனுங்க. சீவிடு வந்து முதல்ல ஒரு கிலோ கொடுங்க, அப்புறம் படிப்படியாக குறைச்சிக்கலாம்னா அப்படி நான் ஒரு எழுபது ரூபா தான் நம்மளுக்கு அதில் செலவாகுதுன்னு ஒவ்வொரு கிலோவே தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்கள் நம்ம மரங்களை எல்லாம் பார்க்கலாம். நம்ம மரங்கள் கேரளாவில் வந்து அதிகமாக வந்து கல்லுக்கு தான், கல் உற்பத்திக்கு தான் கொடுப்போம். கல்லும் நல்ல முறையில் வடியுது, மரங்களும் பச்சையாக இருக்குது. எனக்கு வந்து முன்னது இருந்ததை விட குறும்பை நல்லா பிடிக்குதுங்க.
இந்த இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நான் இந்த ப்ராடக்ட்ல எனக்கு ரிசல்ட் இல்லை, நான் உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷனாக இல்லை அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்துட்டு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த பணத்தை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேன். ரிசல்ட் இல்லைன்னு நீங்கள் கன்ஃபார்மாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை கூட நான் ரீஃபண்ட் பண்ணிடுறேன். நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்களோ அதுக்கான பணம் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்ததுனால நல்லா க்ரோத் உள்ள மரத்துக்கடியில தான் எடுத்திருக்கோம். இது இப்போ வச்சு ஒன் இயர் தான் ஆச்சு இந்த மரம். இந்த ஒன் இயர் ஆச்சு. நாங்கள் இது வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் தான் இந்த மாங்காய் மரத்துக்கு நம்ம வச்சிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் தான். நாங்க இதுக்கு வேற எந்த மருந்து உண்ணி அடிச்சதே கிடையாது. ம மருந்தடிக்காமையே அது நேச்சுரலா காய் பிடிச்ச காய் தான் இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்ததுனால. இது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஈல்டு.
சரி,
உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா இப்பவே எல்லாம் காய் பிடிச்சிருக்கு. நல்லா நல்லா நிறைய காய்கள்லாம் இருக்கு.
நிறைய காய்கள் இல்லைங்களா? நிறைய பிஞ்செல்லாம்.
நல்லா பிஞ்செல்லாம் அப்படியே செட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. இத்தனைக்கும் நாங்க வேற எந்த கெமிக்கல்ஸோ வேற எந்த இதுவுமே அடிக்க கிடையாது.
மூணு மாசம் டிராகன் ஃப்ரூட் பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா டயர்ல இருந்து வெளியே வந்துருச்சு, நிறைய பிரான்ச்சஸ் வருது. நம்ம அதெல்லாமே கண் கூட பார்க்க முடியுது. எனக்கு அதனால வந்து கடல் பாசி உரத்துல வந்து நல்ல நம்பிக்கை இருக்குது. எல்லா விவசாயிகளும் இதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல உற்பத்திகளை வாங்கி கடல் பாசி உரங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்களும் வளமடையலாம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பதிவு தானுங்க. விவசாயம் செழிக்கணும் அப்படின்னா மெயினா ஒரு மூணு விஷயங்கள் தேவையா இருக்கும். அந்த மூணு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா சூரிய ஒளி வேணும், தண்ணி வேணும், அதுக்கப்புறமா நல்ல உரம் வேணும். நல்ல உரம் அந்த செடிக்கு வந்து நல்ல உணவு இருந்தா தான் அந்த செடி வந்து செழிப்பா வளரும், நல்லா காய்க்கும். அதனால நம்ம இன்னைக்கு வந்து விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நன்மை செய்யற ஒரு உரம் இருக்கு அப்படின்னு ஒரு தம்பி சொல்லியிருக்காரு. இந்த தம்பி வந்து எல்லா விவசாயிகளுக்குமே சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. அதனால அவங்களுடைய அந்த பதிவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த உரம் போட்டா எப்படி காய்க்குது, மரம் எப்படி நல்லா செழிப்பா வருமா, நோய்கள் எல்லாம் நீங்குமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா,
நம்ம பேரு, நம்ம இடமெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Deepan.
Deepan.
நான் இங்கே வந்து Palakkad டிஸ்ட்ரிக்ட்ல Chittoor தாலுக்கால kalyanapeta ங்கிற ஒரு ஏரியாவில் வந்து நம்ம ஃபெர்டிலைசர் ஷாப் வச்சுருக்கேங்க.
சரி சரி
ஃபெர்டிலைசர் ஷாப்பில் வந்து நம்ம வந்து ப்ரீமியமான ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீவீடு மைக்ரோ நியூட்ரியன்னு சொல்லுவாங்க.
சரி சரி
அது வந்து இங்கே எங்கேயுமே இல்லை. மேனுஃபேக்சரிங் வந்து ஹரியானாவில் தான் மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷனு.
சரி.
அங்கிருந்து நம்ம இங்கே இம்போர்ட் பண்ணி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மல்டிநேஷ்னல் கம்பெனியாக வந்து Galway அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டில் வந்து அவங்க வந்து எம்எல்எம் கம்பெனி வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க, மார்க்கெட்டிங் பண்றாங்க. அது வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு கிலோ அந்த ரேஞ்சில் நம்ம வச்சாலே வந்து உங்களுக்கு நல்ல ஈல்டு நல்லா இருக்கும். இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
இன்க்ரீஸ் ஆகும்.
உங்களுக்கு நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு பொருளா இருக்கும்.
இல்ல இந்த நீங்க சொல்ற இந்த உரம் வைக்கிறனால வந்து தென்னை மரத்துக்கு என்ன காய்கள் நல்லா காய்க்குங்களா எப்படிங்க அது?
ம் ஆ இது வந்து தென்னை மரத்துக்கு நீங்க வைக்கும்போது இப்போ மரம் வந்து இப்போ ஒரு மஞ்சள் நோவில் இருக்கு, இப்போ ஆ மஞ்சள் நோவு சரியாகும்.
மஞ்சள் நோவு சரியாகுமா?
இது எப்படின்னா ஆ ஆ கள்ளிப்பூச்சின்னு சொல்றதுதான்.
இந்த வெள்ளை பூச்சின்னு சொல்றாங்களா அதெல்லாம் சரியாகுமா? ஆமா.
வெறும் இந்த ஃபெர்டிலைசர்னால ரெடி பண்ணணும்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஆன தாக்கத்தில் இருந்ததுன்னா அதை வந்து ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியும். இப்போ ஒரு செவன்டி ஃபைவ்க்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா மரத்தை வந்து முறிக்கிறது தான் பெஸ்ட்டானதாக இருக்கும். மற்ற மரத்துக்கு தா தாவாமல் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து மஞ்சள் நோய் எப்படி கண்ட்ரோல்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வகையான நியூட்ரிஷன்ஸ் இருக்கும். இதுதான் அந்த உரங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சாம்பல் மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது.
சரிங்க. ம்ஹும். சரி.
இது வந்து எதுல இருந்து தயாரிக்கிறாங்கன்னா சீவீடு அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் பாயல், கடல்ல இருந்து ஒரு பாசானம் இருக்கும்.
சரிங்க.
அந்த பாசானத்துல வந்து நல்ல நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணி இது வந்து த தயாரிக்கிறாங்க.
சரிங்க.
அந்த பாயலோட வேலை என்ன பண்ணுன்னா, நீங்க இந்த ட்ரஃப்டான டைம், இந்த சம்மர்லலாம் வந்து தண்ணிக்கு அடிபடுறோம் அப்படிங்கிற டைம்ல நம்ம இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த ஈரப்பதத்தை வந்து எப்பவுமே அந்த மரத்துக்கு வந்து தக்க வச்சுக்கும். மரத்தை வந்து எப்பவுமே வந்து நார்மலாவே எப்பவுமே ஒரு ஒரு லெவலுக்கு பசுமையாவே வச்சிருக்கும். பியூர் ஆர்கானிக் இது வந்து என்ஓசிஏ என்ஓசிஏ அப்படின்னு சொல்ல நேஷனல் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கம் அவங்க வந்து இது வந்து பியூர் ஆர்கானிக் அப்படின்னு சொல்லி நேஷனல் சர்டிஃபிகேஷனான ப்ராடக்ட் இது வந்து.
சரிங்க. சரிங்க. கொடுத்துருக்காங்க. சரி.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது நியூட்ரிஷன்ஸ் இருக்கும். Sulphur, magnesium, calcium, sodium, boron, iron, manganese, copper, zinc, இந்த ஒன்பது நியூட்ரிஷனுமே இருக்கும். செடிக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துமே இதுல மிக்ஸ் ஆயிருக்கும். அப்ப நீங்க வேற தே தனியா வேற ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே வராது. சாணியோ அந்த ஆட்டம் புழக்க இந்த மாதிரி மட்டும் கொடுத்துட்டு நீங்க வேற எதுவுமே கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. இது நீங்க போட்டுட்டு உங்களுக்கு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்லயே உங்களுக்கு மண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா மண்புழுவோட பெருக்கம் வந்து ஜாஸ்தி ஆயிரும். உங்களுக்கு அந்த ஈரப்பதம் அதிகமாகுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அப்ப அந்த டைம்ல வந்து உங்களுக்கு மண்புழுவோட பெருக்கம் வந்து ஜாஸ்தி ஆயிரும். இப்ப நீங்க என்னன்னா இப்ப வந்து ஒரு மண்புழு எடுத்து கூட இப்ப நீங்க கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் ஒரு மண்புழு விட்டீங்கன்னா அது துடி துடிச்சு செத்து போகும். நீங்க ஒரு மண்புழு இல்லை ஒரு பத்து மண்புழு எடுத்து இதுல நீங்க விட்டாலும் அந்த மண்புழுவெல்லாம் அப்படியே உயிரோட தான் இருக்கும் மொழியா அது அதுக்கு எந்த ஒரு பாதிப்பு எதுவுமே எந்த ஒரு டிஃபெக்டும் ஆகாது. உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்றதே மண்புழு தான். ஆனா நம்ம அந்த கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்றதுனால அந்த மண்புழுவெல்லாம் நம்ம அழிச்சிடுறோம். ஆனா இது வந்து உங்களுக்கு மண்புழுவை வந்து பெருக்கம் தான் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு அது அங்க உங்களுக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கும். அந்த இடத்த பாக்குறக்கே உங்களுக்கு ஒரு நல்ல உங்களுக்கு கண் குளிர ஒரு நல்ல ஒரு ஒரு ஹார்ட் ஃபார்மிங்கா ஒரு நல்ல ஒரு எண்ணம் இதா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு செழிப்பா இருக்கும்.
அந்த அளவுக்கு மண்ணு வந்து செழிப்பா இருக்கும்.
வெயில் காலத்துலலாம் சில பேர் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது மரத்துக்கு போட்டா கேடு வந்துடும், மரம் வந்து ஹீட் ஆயிரும், மரம் தாங்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி இல்லை, நீங்க எந்த டைம் வேணா யூஸ் பண்ணலாம். நீங்க இதை போட்டுட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு தண்ணி விட்டாலும் பிரச்சனை இல்லை. இதை நீங்க போட்டுட்டு மழை வந்ததுக்கு அப்புறம் தண்ணி விட்டாலும் அந்த மண்ணுக்கு எந்த கேடு வராது, மரத்துக்கு எந்த கேடு வராது. மண்ணை வந்து மலடாக்காது. இந்த நீங்க கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது மண்ணை வந்து மலடு பண்ணிரும். அதை வந்து எல்லாம் ஒரு டெஸ்ட்ராய் பண்ணிடும், எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணிடும்.
எந்த சத்துமே இல்லை.
இது ஆனா இது அப்படி இல்லை. இது வந்து எல்லா நுண்ணூட்டங்கள் சொல்லுவாங்க, மைக்ரோ நியூட்ரியன்ஸு, மைக்ரோ ஆர்கானிசம்ஸ், இது எல்லாத்தையும் வந்து பெருக்கிறதுக்கான வழிகள் தான் இந்த ஃபெர்டிலைசர் பண்ணும், இந்த சீவீட் மைக்ரோ நியூட்ரியன்ட் பண்ணும்.
தம்பி, எனக்கு அப்புறம் அந்த இதோட டீட்டெயில் மட்டும் எனக்கு அனுப்புங்க. இந்த பொருளோட எனக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன்னா அதோடது இருந்தா அனுப்புங்க.
இப்போ நம்ம ஒன் ஏக்கருக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற ப்ராடக்ட்ஸ் கூட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியான செலவு தான் வரும்.
அந்த போட்டோஸ்
உங்களுக்கு ஒன் ஏக்கராக்கு வந்து நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பத்து மூட்டை நெல் அப்படின்னு கணக்கு வச்சீங்கனாலே உங்களுக்கு அதுலயே ஒரு பத்தாயிரம் ரூபா வந்து லாபம் தான் வரும்.
போட்டோ இல்லை, அதை எடுத்து நீங்க என்னென்ன என்ன அப்படிங்கிறது
பத்தாயிரம் ரூபா பதினா பன்னெண்டாயிரம் ரூபா லாபம் தான் வரும். இப்போ நீங்க இதுல வந்து ஒரு ஒரு சின்ன ஸ்மால் அமௌண்ட் இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுனால உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஹெவியான ப்ராஃபிட் தான் இருக்கும். ஒரு த்ரைஸ் அமௌண்ட்ல வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் தான் இருக்கும். வீடியோ பண்றதே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல க்ரோ, நம்ம இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்ததுனால நல்ல க்ரோத் உள்ள மரத்துக்கடியில தான் எடுத்திருக்கோம். இது இப்போ வச்சு ஒன் இயர் தான் ஆச்சு இந்த மரம். இந்த ஒன் இயர் ஆச்சு. நாங்கள் இது வந்து ஒரு நூறுல இருந்து நூத்தம்பது கிராம் தான் இந்த மாங்காய் மரத்துக்கு நம்ம வச்சிருப்போம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஃபுல்லா ஃப்ரூட்ஸ் தான். நாங்க இதுக்கு வேற எந்த மருந்து உண்ணி அடிச்சதே கிடையாது.
அடிச்சே
ம- மருந்தடிக்காமையே அது நேச்சுரலா காய் பிடிச்ச காய் தான் இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்ததுனால. இது இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஈல்டு.
சரி,
உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா இப்பவே எல்லாம் காய் பிடிச்சிருக்கு.
நிறைய காய் இருக்கு இல்லைங்களா?
நல்லா நல்லா நிறைய காய்கள்லாம் இருக்கு.
நிறைய பிஞ்செல்லாம்.
நல்லா பிஞ்செல்லாம் அப்படியே செட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
இத்தனைக்கும் நாங்க வேற எந்த கெமிக்கல்ஸோ வேற எந்த இதுவுமே அடிக்க கிடையாது. ப- அடி உரமா வந்து நாங்க சாணி கூட இது மிக்ஸ் பண்ணி வச்சதோட சரி, வேற எதுவுமே வச்சது கிடையாது. நீங்க இந்த இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்துட்டு நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு நான் இந்த ப்ராடக்ட்ல எனக்கு ரிசல்ட் இல்லை, நான் உங்களுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபிகேஷனா இல்லை அப்படின்னு நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க வந்துட்டு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த பணத்தை கூட நான் திருப்பி கொடுத்துட்றேன். ரிசல்ட் இல்லைன்னு நீங்க கன்ஃபார்மா சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த பணத்தை கூட நான் ரீஃபண்ட் பண்ணிடுறேன். நீங்க எவ்வளவு எடுத்தீங்களோ அதுக்கான பணம் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
அந்த அளவுக்கு நீங்க கான்பிடென்ட்டா இருக்கிறீங்க இந்த உரத்து மேல இல்லையா?
அ- அந்த அளவு அந்த அளவு கான்ஃபிடென்டா கண்டிப்பா. ஆமா, ஏன்னா நான் வந்து இது ஒரு ஃபைவ் இயர்ஸா நான் யூஸ் பண்றேன். நான் இந்த கம்பெனில ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தேன். கோவிட்க்கு அப்புறம் நான் இங்க வந்துட்டு நான் இது சரி நம்ம இங்க பண்ணலாம், ஏன் நம்ம நார்த் இந்தியால போய் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்க எடுத்து இது பண்றேன். அப்போ நம்ம இங்க இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து எல்லாரும் இப்ப எல்லாம் விலை கம்மி, இது எல்லாரும் அஹ், தேவையில்லாத ஏதோ ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி ஹம், கொஞ்சம் நல்லா இல்லாத ப்ராடக்ட் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பாக்குறாங்க. நல்ல ப்ராடக்ட் ஏன் நம்ம ப்ரமோட் பண்ணக்கூடாது, ஒரு நல்ல குவாலிட்டியான பொருளை வந்து ஏன் நம்ம நம்ம ஏரியாவுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து ஒரு சோசியல் சர்வீஸாகவும் ஒரு நம் நானும் ஒரு விவசாயி, அதனால ஒரு நம்மளை நம்மளை சார்ந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நான் இந்த ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருக்கேங்க. இது உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா கன்ஃபார்ம் இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் இந்த ப்ராடக்ட் மேல. டூ இயர்ஸா வந்து இது இப்போ இங்க பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நான் வந்து அஹ், ஒரு ஃபைவ் இயர்ஸா வந்து நான் யூஸ் பண்றேன். எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த ஷாப் மாதிரி வச்சு டூ இயர்ஸ் தான் ஆச்சு. ஆனா இங்க நம்ம இங்க ஷாப் மாதிரி வச்சதுக்கு அப்புறம் ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம கொடுத்துருக்கோம், தென்னை மரத்துக்கு கொடுத்துருக்கோம். அவர் வந்து ரிசல்ட் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் ஒரு நானூறு மரம் வச்சிருக்காரு. அந்த நானூறு மரத்துக்கும் வந்து ஆறு மாசத்துக்கு ஒருக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா நம்ம கிட்ட தான் எடுத்துட்டு போவார். இப்போ வேணாலும் நம்ம போய் அவர் அவரை வேணாலும் நம்ம நேர்ல விசிட் பண்ணி கூட பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் பக்கத்துலயே இருக்கிற ஒரு பாக்கு தோட்டம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது காய்க்க தொடங்கினதுக்கு அப்புறம் ஒரு காய் ரெண்டு காய் தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் இது வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ், இந்த சீவிட் மைக்ரோ நியூட்ரியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 மரத்துக்கும் ஒரு நூற்றம்பது கிராம் தான் நாங்கள் இதுக்கு ப்ரொமோட் பண்ணோம்.
சரி.
நாங்கள் இது வச்சோம். வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஈல்டு. அந்த பரம் மரம் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கிரீனிஷா இருக்கும்.
ஆமா,
இந்த வர்ற உண்ணி அந்த சைஸ் பார்த்தீங்கன்னாலும் நல்லா பெரிய பெரிய சைஸ் சைஸ் நல்லா பெருசு பெருசா இருக்கும்.
மரத்தினுடைய சைஸே வந்து பெருசா இருக்குது.
உங்களுக்கு அந்த காயோட தன்மை பாருங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் காய்க்கிற மாதிரி இருக்கு. ஆனா உங்களுக்கு அது பாத்தீங்கன்னா அது காயோட வலுப்பம் சைஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா இந்த நல்லா நல்லா பெரிய பெரிய சைஸ்ல உள்ள இருக்கிற பருப்பெல்லாம் நல்லா பெரிய பெரிய பருப்பா இருக்கும். இந்த மண்ணெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இங்க வந்து மண்புழு நிறைஞ்சே தான் இருக்கும். உங்களுக்கு எப்பவுமே அந்த ஈரப்பதம் வந்து நீங்க இந்த வெயில் டைம்ல கூட அந்த ஈரப்பதம் வந்து எப்பவுமே நம்ம இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்றதுனால எப்பவுமே அந்த ஈரப்பதம் வந்து எப்பவுமே ஜாஸ்தியாவே தான் இருக்கும். இந்த மரம் பாத்தீங்கன்னா ஒயிட் நாவல் சொல்லுவாங்க, ஒயிட் ஜாமுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை நாவல், வெள்ளை நாவல்.
வெள்ளை.
இந்த வெள்ளை நாவல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நாங்க ஃபர்ஸ்ட் எப்படின்னா இங்க ப்ராடக்ட் இங்க கொண்டு வந்தப்போ அந்த இந்த பேக்ல இருந்து சிந்துனதெல்லாம் சிந்துனதெல்லாம் நாங்க சும்மா இது ஒரு நாங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு கூட நினைக்க கிடையாது.
சரி சரி. ஆஹா.
ஆஹ் சிந்துனதெல்லாம் நாங்க தூக்கி இது மரத்துக்கடியில ஒரு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இரநூறு கிராம் பக்கம் இருக்கும். அதை நாங்க மரத்துக்கடியில வீசிட்டோம். அந்த மரம் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பூ எடுக்குது. மரம் பூ எடுத்துனா ஃபர்ஸ்ட் டைம் எந்த மரமா இருந்தாலும் பூ எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா தான் பூ எடுத்து ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு தான் நல்லா ஃபுல் இது காமிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பூ எடுக்கும் போதே ஃபுல் பூ, மரம் பூரா பூ, ஆஹ் ஃபுல் காய். இது எப்படி எப்படின்னு எங்களுக்கே தெரியல இது எப்படி. ஆனா இதோ இதோட இன்னொரு மரம் இருக்கு, அதுக்கு நாங்க அந்த மாதிரி போடவே கிடையாது. ஆனா அந்த மரத்துல ஒரு பூ ரெண்டு பூ மட்டும் காய்ச்சிட்டு காயவே இல்லை. அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த மரத்துல நான் இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுனால தான் இந்த ரிசல்ட்டு அப்படின்னு எங்களுக்கு அப்பதான் தெரிஞ்சது. ஆனா மரம் ஃபுல்லா காய், இதுல இருந்து எப்படி இருந்தாலும் ஒரு நூறு கிலோ பக்கம் காய் பிடிச்சிருப்போம். அந்த அளவுக்கு பாக்குறதுக்கு சின்ன மரமா தான் இருக்கும், தாங்க முடியாம ஒடிஞ்சு விழுந்து நாங்க முட்டெல்லாம் கொடுத்து கூட வச்சிருக்கோம் அந்த மரத்தை. இவர் வந்து நம்ம ஷாப் பக்கத்துலயே இருக்கிற விவசாயி தான். இவர்கிட்ட வந்து அதோட ரிசல்ட் எப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்னோட பேர் வந்து குமாருங்க. Palakkad மாவட்டம் Chittoor தாலுகா பெருமாட்டியில நம்ம தோப்பு இருக்கு. எனக்கு வந்து இங்கே ஒரு முந்நூற்றி ஐம்பது மரம் இருக்குதுங்க. ஒரு நாலு ஏக்கர் இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோப்புல வந்து ரசாயன உரங்கள் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கேரளாவில் பார்த்தீங்கன்னா வாடல் நோய், மஞ்சள் நோய், குருத்து நோவு, இந்த மாதிரி குருத்து அழுகல் நோவு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு மாற்று வேணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கையில நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு இதுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு வருஷமா சுத்தமாக ரசாயன உரங்கள் வந்து நிறுத்திட்டுனுங்க. நம்ம தீபன் வந்து எனக்கு கடல் பாசி உரத்தை வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினாரு. நான் இதுவரை அதை பயன்படுத்தினதில்லை. இந்த மாதிரி கடல் பாசி உரம் பயன்படுத்துங்க, நீங்க நல்லா பலன் கிடைக்கும், மரங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாருங்க. எனக்கு வந்து அதுல பெருசா ஒரு நம்பிக்கை வரலைங்க. ரெண்டாவது தீபன் கிட்ட வந்து நான் எல்லா மரத்துக்கும் எடுக்கலைங்க, ஒரு ஐம்பது மரத்துக்கு மட்டும் கொடுங்க, நம்ம பயிற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேங்க. ஒரு ஐம்பது மரத்துக்கு கொடுத்து குறைஞ்சது ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள்லயே சின்ன மாற்றங்கள் நிறைய தெரிஞ்சுது. மரங்கள் எல்லாம் நல்லா பச்சையம் திரும்பிச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு இதுதான் இந்த ப்ராடக்ட் தீபன் கொடுத்த Galway Krisham based on seaweed extract அப்படின்னு ஜிசி பவர் அப்படிங்கிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மார்க்கெட்ல வந்து நிறைய கடல் பாசி உரங்கள் எல்லாருமே தயாரிக்கிறாங்க, எல்லாருமே கொடுக்குறாங்க. விவசாயிகள் வந்து ஏமாற வேண்டாம், நல்ல தயாரிப்புகளை வாங்கி நீங்க பயன்படுத்துங்க, அதுக்குரிய பலன் கண்டிப்பா கிடைக்கும். இதை வந்து நான் ஒரு நாற்பத்தி அஞ்சு நாள்லயே மரங்கள் வந்து பச்சையும் திரும்ப ஆரம்பிச்சது. இப்ப நம்ம மரங்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் அடிச்ச மரங்கள் எல்லாமே பச்சையும் திரும்பிருச்சு. எனக்கு வந்து தென்னை மரத்துக்கு வந்து நான் ஒரு கிலோ கொடுத்தனுங்க. சீவீடு வந்து முதல்ல ஒரு கிலோ கொடுங்க, அப்புறம் படிப்படியாக குறைச்சிக்கலாம்னா அப்படி நான் ஒரு எழுபது ரூபா தான் நம்மளுக்கு அதில் செலவாகுதுன்னு ஒவ்வொரு கிலோவே தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நீங்க நம்ம மரங்களை எல்லாம் பார்க்கலாம். நம்ம மரங்கள் கேரளாவில் வந்து அதிகமாக வந்து கல்லுக்கு தான், கல் உற்பத்திக்கு தான் கொடுப்போம். கல்லும் நல்ல முறையில் வடியுது, மரங்களும் பச்சையா இருக்குது. எனக்கு வந்து முன்னது இருந்ததை விட குறும்பை நல்லா பிடிக்குதுங்க. குறும்பை மரங்கள்ல வந்து குறும்பை நல்லா பிடிக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுல ஒரு சிறந்த பலன் அடைகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷமா வந்து தீபன்கிட்ட வந்து ரெகுலரா இந்த உரங்களை எல்லாமே நான் இந்த சீவீடு வந்து வாங்கிக்கிறேங்க. அது மட்டுமல்ல, இந்த சீவீடு மட்டும்தான். அப்புறம் நம்ம அதிகமா மண்ணை மலடாக்காம பார்த்துக்கிட்டோம்னா தோப்புக்குள்ள களைக்கொல்லி மற்றதை எதுவுமே பயன்படுத்தாம அதிக ரசாயன உரங்கள் பயன்படுத்தாம நம்ம இந்த சீவீட் கொடுத்தோம்னா அது நம்ம தொழு உரங்கள் பயன்படுத்தி இந்த சீவீட் கடல் பாசி உரம் கொடுக்கிற நுண்ணுயிர்கள் பெருக்கத்தோட மரம் நல்லா இயற்கையாவே நல்லா செழிப்படையுதுங்கிறத நம்ம கண் கூட பார்க்க முடியும்.
பண்ண முடியும்.
மண்புழு உற்பத்தி ஆகிறதுக்கும் இந்த கடல் பாசி உரம் வந்து ரொம்ப உதவி பண்ணுதுங்க. இப்போ கொஞ்சம் டிராகன் ஃப்ரூட்டும் நம்ம தோப்புக்குள்ள வந்து வெயில் கிடைக்கிற இடத்துல பண்ணி பார்க்கலான்னு டெமோக்காக பண்ணி பார்த்தனுங்க. பரவாயில்ல, நம்ம ஏரியாலையும் அது கொஞ்சம் நல்லா க்ரோத் ஆகுது. இன்னும் ஃப்ளவரிங் ஆகல, ஒரு மூணு மாசம் பிளான்ட் தான் நல்ல முறையிலேயே க்ரோத் ஆகி பரவாயில்ல. அதுக்கும் நான் வந்து இப்போ கடல் பாசி உரங்கள் வந்து காய்க்க ஃப்ளவரிங் ஆன பிறகு கொடுத்தா போதும்னு சொன்னாப்லைங்க. நான் இப்ப இருந்தே லைட்டா அதுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சேன். அது நல்லா க்ரோத்து நம்ம மற்றதை விட நல்லா க்ரோ வளர்ச்சி உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியுது. நல்லா பச்சையமா இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு மூணு மாசம் டிராகன் ஃப்ரூட் பிளான்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா டயர்ல இருந்து வெளியே வந்துருச்சு, நிறைய பிரான்ச்சஸ் வருது. நம்ம அதெல்லாமே கண் கூட பார்க்க முடியுது. எனக்கு அதனால வந்து கடல் பாசி உரத்துல வந்து நல்லா நம்பிக்கை இருக்குது. எல்லா விவசாயிகளும் இதை தெரிஞ்சுக்கிட்டு நல்ல உற்பத்திகளை வாங்கி கடல் பாசி உரங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்களும் வளமடையலாம்.
இப்ப நம்ம கிட்ட இருக்கிற இந்த உரத்தை வந்து விவசாயிகள்லாம் தேவை அப்படின்னு எப்படி நம்ம வாங்குறது?
இப்போ நீங்கள் தேவை அப்படின்னா என் நம்பர் மூ என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கே லோக்கலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சரி,
இல்லைன்னா இங்கே ரொம்ப லாங்காக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரேஷியோ எந்த ரேஞ்சில் வேணும் அப்படிங்கிறத அவங்க டிரான்ஸ்போர்ட் மூலிமா நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
நீங்க டிரான்ஸ்போர்ட்டிங்கும் பண்ணி கொடுத்துருவீங்க.
ம் டிரான்ஸ்போர்ட்டு பண்ணி கொடுத்துடலாம்,
கால் பண்ணி பணம் போட்டா அனுப்பி விட்டுருவீங்க.
அனுப்பி விட்டுறலாம். எந்த ஏரியா அட்ரஸ் கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு மணி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கரெக்டாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிடலாம்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த தம்பி சொன்னதை கேட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த உரம் வந்து பாத்தீங்கன்னா முற்றிலுமே இயற்கை உரம் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அந்த மண்புழுவை விட்டா கூட மண்புழு உயிர் வாழும் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து நிச்சயமா இயற்கை உரமா தான் இருக்கும். மண்புழு வந்து எவ்வளவு சாஃப்டானது அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
அதனால இந்த உரத்தை தைரியமா வாங்கி பயன்படுத்தலாம், உங்க பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால கான்பிடண்டா இருக்காரு அவருடைய உரத்து மேல. உங்களுக்கு இந்த உரம் தேவை அப்படின்னா அவர் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து அவரோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பொருள் வந்து நீங்க ரொம்ப லாங்கா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அந்த பொருள் வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் கூட பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு கேரண்டியான பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு விவசாய தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.